ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் மதுரையில் சரணா ஸ்டோருக்கு பின்னாடி ஒரு பில்டிங்கில் வேலை பார்க்க வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சரணா ஸ்டோர் பில்டிங்லேருந்து அப்படியே இது சிவகங்கை ரோடு. சிவகங்கை ரோடை பார்த்தீங்கன்னா எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். பதினோராவது மாடி பில்டிங். அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே போனால் ஒத்தக்கடை, அந்த ஒத்தக்கடை மலை. அதுக்கு அந்த பின்னாடி ஒரு மலை மட்டும் தெரியும் பாருங்க, லைட்டாக தெரியும். அது சிவகங்கை. சிவகங்கையிலேருந்து மேலூர்லேருந்து சிவகங்கை போகிற ஏரியா. அப்படியே பார்த்தீங்கன்னா இவ்வளோ சிட்டிக்குள்ளே அழகான ஒரு தோப்பு இருக்குது பாருங்கள். தென்னந்தோப்பு வித் வாழைத்தோப்பு ரெண்டையும் மிக்ஸ் ஆகி இருக்கிற விவசாய நிலம் இதான் மிஞ்சி இருக்கிற இடம். மற்ற பூரா அங்கிட்டு பூரா வீடுகள் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், அங்கனக்கே அங்கனக்கே பூரா பிளாட்டு. அப்படியே இது ஃபுல்லாக ரோடு. ரோடு எண்டில் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலு இந்தா இருக்குது, ஆரஞ்சு கலரு. பக்கத்தில் மா Maruti showroom, Nexon Tata showroom எல்லாம் நீட்டாக தெரியுது பாருங்க. ஒத்தக்கடை மலை வேறு நாங்களும் தெரியுது, மற்றவங்களுக்கு தெரியும். ஏரியா செம்மையாக இருக்குது இங்கே மாடியிலேருந்து பார்க்கும்போது.